வாழ்க வளமுடன். Buy mote E Shopping பற்றி திரு சங்கர் சார் அவர்கள் இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்த்துக்கலாம் வாங்க. நோட்டீஸ் போர்ட்லேயும் போட்டிருக்காரு, நோட்டீஸ் போர்ட்லேயும் போய் கேட்டுக்காங்க. இப்போது இந்த ஆப் வந்தோடனே எல்லாருமே இன்ஸ்டால் பண்ணி டாஸ்க் முடிச்சுக்கிட்டே இருக்கோம். மைக்ரோ டாஸ்க் பண்ணுறோம், இன்ஃப்ளூயன்சர் டாஸ்க் பண்ணுறோம், டிஜிட்டல் கண்டென்ட் டாஸ்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதில் சில பேர் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, பரவாயில்ல, வெரி குட், நல்ல விஷயம் ஒன்றும் பாராட்டியிருக்காரு. நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது, நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம SBO மெம்பர்ஸ்க்கெலாம் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கேட்டு வாங்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். பர்ச்சேஸ் நம்ம ஆர்டர் போட்டுன்னு உடனே வரல உடனே வரலன்ட்டு அவங்கள கால் பண்ணி கேட்குறோம். அந்த கால் யாருக்கு போகுதுன்னா, நம்ம SBOவில் ஒர்க் பண்ணுற அட்மினுக்கு தான் போகுது. அவங்க தான் அந்த கால் அட்டன் பண்ணி பதில் சொல்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணியே பண்ணுவோம். அதனால் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற போது நமக்கு வருமானங்கள் கொஞ்சம் அதிகமாகவும் கிடைக்கும், டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள்கள்லாம் இந்த Buy mote E Shoppingல பண்ணிக்கலாம், எங்கே இருந்தாலும் பண்ணிக்கலாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் பொறுத்து இருந்து சார் என்ன சொல்கிறாரு, எப்போ பண்ண சொல்கிறாருன்னு பார்த்து நம்ம பண்ணணும்னா நமக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். வித்ட்ராவல் பற்றியும் சொல்லியிருக்காரு. மேலும் இந்த ரீஃபண்டு கேட்டவங்களுக்கு இந்த வாரத்தில் முடிஞ்சிடும், அடுத்து ஒவ்வொரு இதாக பண்ணிக்கிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Buy mote E Shoppingல நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், டீ தூள், நமக்கு தேவையான ஷாம்பு, சென்டு, இது மாதிரி நமக்கு அத்தியாவசிய தேவைகளுக்கான பொருள்கள் அதிகமாக இருக்குது. அதுக்காக அது நமக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்குது. டிஸ்கவுண்ட் போட்ட பிறகு எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணலாங்கிறது என்னோட.
மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.